ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் டின்னர் வந்து என்னன்னா பாஸ்தா தான் செய்ய போகிறேன். பாஸ்தா செஞ்சாவே எப்பவுமே எனக்கு உனக்குன்னு வந்து பத்தவே பத்தாது. எனக்கும் ரொம்ப பிடிக்கும், ஹஸ்பண்டுக்கும் ரொம்ப பிடிக்கும், பெரியவனுக்கும் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் வந்து இன்னைக்கு ரொம்ப நாளுக்கு அப்புறமா பாஸ்தா செய்கிறேன். அதனால் குவான்டிட்டி கொஞ்சம் அதிகமாக தான் செய்ய போகிறேன். இன்னைக்கு வந்துட்டு இந்த பென்னி பாஸ்தா தான் எடுத்திருக்கேன். இந்த ஒரு பேக்கெட் ஃபுல்லும் போட்டாலும் பத்துமா என்னன்னு தெரியல, பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் சின்ன நாங்கெல்லாம் ரொம்ப அப்படியே எனக்கு உனக்குன்ட்டு அப்படியே ஃபர்ஸ்ட் யார் போய் போட்டுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு பிடிச்சி மூணு பேர் சாப்பிடுவோம். அதை பார்த்துட்டு இருந்து இப்போ சின்னவனுக்கும் என்னாச்சுன்னா அவனுக்கும் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அவனும் இது டேஸ்ட்டாக இருக்கும் போல, சீஸ் எல்லாம் போட்டு நல்லா இருக்குல்ல, அதனால வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கிறதுனால அவனும் வந்து இப்போ எனக்கு எனக்குன்னு சொல்லிட்டு அவனும் குவான்டிட்டி அதிகமாக தான் சாப்பிட்றான். நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து இந்த மாதிரி ஸ்க்ரீனில் வந்து டைரெக்டாக பேசுறது, வாய்ஸ் ஓவர் இல்லாமல் டைரெக்டாக வந்து பேசுறது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நானாக இங்கேயும் தன்னை போல பேசிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. ஆனால் அந்த முக்கியமாக அந்த லென்ஸை பார்த்து, கேமரா லென்ஸை பா பார்த்துக்கிட்டே இருந்து அதையே பார்த்து பேசணும் அப்படிங்கிறதா ரொம்ப கஷ்டம். ஸோ எனக்கு ஸ்டார்டிங்கிறதுனால அந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். போக போக பழகிடும்னு நினைக்கிறேன். ஆனால் இப்போ வந்து ரொம்பவே கஷ்டமா இருக்கு. ஆனால் டைரெக்டாக இந்த மாதிரி பேசுகிறப்போ என்ன சொல்கிறது, உங்களோட ரொம்பவே வந்து கனெக்ட் ஆகி பேசுகிற மாதிரி இருக்குது. டைரெக்டாக எல்லாத்துக்கூடயும் பேசுகிற மாதிரி கொஞ்சம் க்ளோஸாக கனெக்ட் ஆகுற மாதிரி இருக்குது. ஸோ இது ரொம்பவே நல்லா இருக்குதான்.
பாஸ்தா செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு இது எல்லாமே எடுத்து வச்சுட்டு போயிட்டேன். ஒரே ஒரு மீடியம் சைஸில் பெரிய வெங்காயம், அதுக்கப்புறமா வந்து ஒரு மீடியம் சைஸில் தக்காளி, கொஞ்சமாக வந்து இஞ்சி, அதுக்கப்புறமா பூண்டு ஒரு பத்து பல் இருந்தால் போதும், ரெண்டு பச்சை மிளகாய், காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அதிகமாக வேணாலும் சேர்த்துக்கலாம். இதெல்லாமே எடுத்து வச்சுட்டு போயிட்டேன். ஃபஸ்ட்டு குக்கர் எடுத்துகிட்டு அதில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறமா சோம்பு, பட்டை, ஏலக்காய், ஒரே ஒரு கிராம்பு இதெல்லாமே சேர்த்துட்டு நல்லா வந்து அது வாசனை வர வரைக்கும் வந்து ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச மசாலாவையும் வந்து சேர்த்துக்கலாம். நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வந்து நல்லா அதை வந்து நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து வரமிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, கொஞ்சமாக பிரியாணி மசாலா, கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி தூள் சேர்த்துட்டு கருவேப்பிலை, கொத்தமல்லி இலை இதெல்லாமே சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கொஞ்சம் பெரிய குக்கராக இருந்ததுன்னா கிளறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறமா வந்து தேவையான அளவுக்கு பாஸ்தா எடுத்துகிட்டு வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிட்டு பாஸ்தா இந்த அளவுக்கு ஒன்று ரெண்டு அப்படியே வெளியில் தெரிகிற மாதிரி கரெக்டாக முழுகிற அளவுக்கு வந்து க்ளோ தண்ணி வந்து ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து லிட்டை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு மூணு விசில் எடுத்தீங்க. மூணு விசில் விட்டு எடுத்தோம்னா நல்லா வந்து பாஸ்தா வந்து சாஃப்டாக வெந்திருக்கும். அடியில் வந்து பத்தாது. எப்போவுமே பாஸ்தா வந்து தண்ணி இல்லைன்னாலும் வந்து வளவலன்னு தான் இருக்கும், அடியெல்லாம் பிடிக்காது. ஸோ ரெண்டு விசில் இல்லைனா மூணு விசில் விட்டு எடுத்திங்கன்னா சரியாக இருக்கும். ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் நீங்கள் அதுக்கப்புறமா வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சிங்கன்னா போதும், தண்ணி எல்லாமே வந்து எவாப்ரேட் ஆகிடும். அதுக்கப்புறமா நல்லா கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். இந்த அளவுக்கு வச்சிங்கனாவே நல்லா கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு சீஸ் போட்டுட்டு சர்வ் பண்ணலாம்.
பானிபூரியா? ஓகே. ம் பெரிய போல்.